ஓம் கம் கணாதிபதியே நமக. ஓம் வம் வாராகி நமக. இன்றைய பஞ்சாங்கம் வருஷ ருது தட்சிணாயனம் நிகழும் மங்களகரமான விஸ்வாவசு வருடம் கன்னி மாதம் புரட்டாசி 27ஆம் நாள் 13/10/2025 திங்கட்கிழமை. தேய்பிறை இன்று மாலை 6:18 மணி வரை சப்தமி, பின்பு அஷ்டமி திதி. இன்று மாலை 6:39 மணி வரை திருவாதிரை, பின்பு புனர்பூச நட்சத்திரம். இன்று மதியம் 2:32 மணி வரை பரிகம், பின்பு சிவம் நாமயோகம். இன்று காலை 7:16 மணி வரை பத்திரை, பின்பு மாலை 6:18 மணி வரை பவம், பின்பு பாலவ கர்ணம். இன்று மாலை 6:39 மணி வரை சித்த யோகம், பின்பு அமிர்த யோகம். மேல்நோக்கு நாள். இன்றைய சந்திராஷ்டம நட்சத்திரம் இன்று மாலை 6:39 மணி வரை அனுஷம், பின்பு கேட்டை நட்சத்திரம். நேத்திரம் இன்று மாலை 6:18 மணி வரை 2 கண், பின்பு 1 கண். ஜீவன் இன்று முழுவதும் அரை வாழ்க்கை. நல்ல நேரம் காலை 6:15 மணி முதல் 7:15 மணி வரை, மாலை 4:45 மணி முதல் 5:45 மணி வரை. இன்று ராகு நேரம் காலை 7:30 மணி முதல் 9 மணி வரை. குளிகை மதியம் 1:30 மணி முதல் 3 மணி வரை. யமகண்டம் காலை 10:30 மணி முதல் 12 மணி வரை. சூலம் கிழக்கு, பரிகாரம் தயிர். இன்றைய ராசி பலன்கள். மேசம் பாராட்டுகள் பெறுவீர்கள். ரிஷபம் வெற்றி வாய்ப்பு கிடைக்கப் பெறுவீர்கள். மிதுனம் நலம் உண்டாகும். கடகம் பரிசுகள் கிடைக்கும். சிம்மம் அமைதியான நாளாகும். கன்னி கீர்த்தி பெறுவீர்கள். துலாம் உதவிகள் கிடைக்கும். விருச்சிகம் போட்டிகள் அதிகரிக்கக்கூடும். தனுசு ஆர்வம் அதிகரிக்கும். மகரம் பக்தி பெருகும். கும்பம் நன்மை உண்டாகும். மீனம் மேன்மை பெருகும். இன்றைய தின சிறப்புகள்.
இன்றைய தின சிறப்புகள்.
இன்று காலை சூரிய நமஸ்காரம் செய்யும் போது மன தைரியம் உண்டாகும்.
இன்று காலை சூரிய நமஸ்காரம் மன தைரியம்
இன்று மாலை வேளையில் அஷ்டமி திதியில் ஸ்ரீ பைரவர் வழிபாடு செய்ய கர்ம வினைகள் குறையும்.
உண்டாகும். இன்று மாலை இன்று திங்கட்கிழமை சோமேஸ்வரனையும் சிவசக்தி ஆகிய சக்தி தேவியையும் வழிபாடு செய்ய மன அமைதி பெறும்.
இன்று மாலை வேளையில் அஷ்டமி திதியில் ஸ்ரீ பைரவரை வழிபாடு செய்ய கர்ம வினைகள் குறையும். மந்திரம் ஜெயிப்பதற்கு இன்று மந்திரம் ஜெபிப்பதற்காகவும் தானியத்தை களஞ்சியத்தில் சேர்ப்பதற்காகவும் உழவு மாடுகளை வாங்குவதற்காகவும் இன்று நல்ல நாளாகும்.
மந்திரம் ஜெபிப்பதற்காகவும்.
கிணறு வெட்ட இன்று சாதகமான நாளாகும். இந்நாளில் உங்களது வாழ்வில் எல்லா நன்மைகளும் மகிழ்ச்சியும் வெற்றிகளையும் கிடைக்க எல்லாம் வல்ல இறைவனை பிரார்த்தித்துக் கொள்வோம். மேலும் ஜோதிட தகவலுக்கு திருப்பூர் சகோதரிகள் சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள். நான் உங்கள் ஜோதிடர் ஸ்ரீமதி கவிதா சக்திவேல், திருப்பூர் மாவட்டம். எனது தொலைபேசி எண் 9751849308 என்ற எண்ணிற்கு ஜாதக பலன்களுக்காகவும் நேரிலும் ஆன்லைனிலும் பார்க்கப்படும். வாஸ்து, எண் கணிதம் போன்ற முறைகளிலும் ஜாதக பலன்கள் கூறப்படும். ஜாதகம் எழுதியும் தரப்படும். ஜோதிட வகுப்புகள் சம்பந்தமாகவும் கருத்தரங்கில் பேசுவதற்கு சம்பந்தமாகவும் எங்களை நீங்கள் அணுகிக் கொள்ளலாம். வாழ்க வளமுடனும் நலமுடனும். நன்றி, வணக்கம்.